Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான மோதிச்சூர் லட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. லட்டு செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து 1 கப் மாவுக்கு 1 கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டியோ ஒரு விஸ்கோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டிகள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஒரு டம்ளரை வச்சு இதுக்குள்ளே சில்வர் பேப்பரை வச்சு நம்ம கரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாதி அளவு சேர்த்ததும் இப்போ ஃபோல்ட் பண்ணி ஒரு லப்பர் பெண்டால் நல்லா கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கவர் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் பூந்தி பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேக்கெட்டை ஒரு சிசரை வச்சு குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தெரிச்சு விட்டா மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. எந்த அளவுக்கு நல்லா மணி மணியாக விழுது பாருங்கள். பூந்தி பொரிக்கும் போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த மாதிரி நம்ம மாவை ஃபுல்லாக சேர்த்ததும் இப்போது ஒரு ஜல்லி கரண்டி வச்சு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். ரொம்பவும் சேர்க்கணும் அவசியம் இல்லைங்க, இது லைட்டாக வறுபட்டால் போதும். இந்த அளவுக்கு வறுபட்டதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதமுள்ள மாவையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பூந்தியும் ஃப்ரை பண்ணியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 1 கப் கடல மாவுக்கு 1 கப் சர்க்கரையை சேர்த்து அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதம் தேவையில்லைங்க, சர்க்கரை கரைஞ்சா போதும். சர்க்கரை கரைய சமயத்தில் 4 ஏலக்காவை தட்டி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம சர்க்கரை சூப்பராக கரைஞ்சாச்சு. இந்த சமயத்தில் ஒரு பிஞ்சளவு ஃபுட் கலரை கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண பூந்தியை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகில் பூந்தி 2 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டுங்க. அப்போ தான் லட்டு நல்லா சாஃப்டாக வரும். இது குக் ஆகிற சமயத்தில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக 10 முந்திரியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பூந்தி நல்லா குக்காகி கெட்டிப்பட்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். நம்ம பூந்தி கை பொறுக்கிற சூட்டில் இப்போ கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி லட்டு ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம லட்டு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பூந்தியும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான மோதிச்சூர் லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் லட்டு செய்ய தெரியாதும் கூட நான் சொன்ன மெத்தடில் செஞ்சீங்கன்னா லட்டு சூப்பராக வருங்க. கடைக்கு போய் லட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் ஈஸியாக செய்யலாங்க. இந்த டேஸ்டியான லட்டு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.